Peranbuserial July 20 நேற்றுக்கான எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்க்கலாங்க. அப்பா சண்மதி தான் நேற்று இதெல்லாம் கடை கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுத்தா அப்படின்னு கார்த்திக் சொல்ல, எதுக்குப்பா இதெல்லாம், எதுக்கு சண்மதி திடீர்னு உனக்கு இதெல்லாம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு கேட்க, ஏன்னா நான் சண்மதிக்கு லவ்வராக நடிக்க போகிறேன், அவங்க வீட்டில் வேலை செய்கிற அம்மா தான் இந்த ஐடியாவை கொடுத்தாங்களாமா, அந்த அம்மா மட்டும் யாருன்னு தெரிஞ்சதுன்னா நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன் அப்படின்னு கார்த்திக் சொல்லிட்டு இருக்க, இது எல்லாத்தையும் மறைஞ்சு நின்று கேட்டுட்ருக்காங்க ராஜி ஒரு பக்கம். கார்த்திக்கோட மாமாவும் அப்பாவும் ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. அப்பா எல்லாமே சண்மதிக்காக தான், சண்மதி மட்டும் இந்த வீட்டுக்கு வந்துட்டா எல்லாமே மாறிடும், அது மட்டும் இல்லாமல் அம்மாவும் பழையபடி மாறிடுவாங்க, அம்மாக்காக தான் நான் இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறேன், எனக்கு அம்மா பழைய ராஜேஸ்வரியா வேணும், அதுக்காக தான் நான் இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டுருக்கேன் அப்படின்னு கார்த்திக் சொல்லிட்டு இருக்க, கண்டிப்பாக அது நடக்கும், சண்மதி மட்டும் இந்த வீட்டுக்கு மருமகளை வந்துட்டா எல்லாமே பழையபடி மாறிடும், சண்மதியை பொறுத்தளவுக்கு நீ நடிக்கிற, ஆனால் உன்னை பொறுத்தளவுக்கு அவள் வானதி, அவள் மேலே நீ காட்டுற அக்கறையும் அன்பு உண்மை, அதை மட்டும் சண்மதிக்கு புரிய வச்சிட்டீன்னா போதும் அப்படின்னு கார்த்திக் அப்பா சொல்லியிருக்க, கண்டிப்பாக அவளே வந்து கார்த்திக் என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவா பாருங்கப்பா அப்படின்னு கார்த்திக் சொல்லிட்டு இருக்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அடுத்த நாள் காலையில் வானதி ஃபோட்டோ முன்னாடி நின்று கார்த்திக் அப்படியே சாமி கும்பிட்டுருக்காரு. சண்மதி இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும். நேற்று சண்மதி சொல்லும்போது நான் ஏதோ அவசரத்தில் சரின்னு சொல்லிட்டேன், ஆனால் எனக்கு இப்போ கொஞ்சம் பதட்டமாக இருக்குது அப்படின்னு வேண்டிட்டு இருக்க கரெக்டாக கார்த்திகோட அப்பா வராங்க. என்னாச்சுப்பா உன் முகமெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைப்பா நான் ஏதோ அவசரத்தில் நேற்று சண்மதி கிட்ட சரின்னு சொல்லிட்டேன், ஆனால் எனக்கு ரொம்ப இப்போ பயமாக இருக்குது, நான் பண்ணுறது தப்போன்னு சொல்லி தோணுது அப்படின்னு கார்த்திக் சொல்லிட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீ சண்மதி கிட்ட வானதி கிட்ட என்ன அன்பை காட்டினியோ அதை மட்டும் காட்டு, எல்லாமே தன்னால் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்ல சரின்னு கார்த்திக்கும் கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் சண்மதி ஆஃபீஸ்க்கு கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. வர வழியில கரெக்டாக அசோக் வந்து ஃபாலோ பண்ணியே வந்துட்டு இருக்காங்க. நீ என்ன ஃபாலோ பண்ணிட்டு வரையா, இரு உனக்கு இதோட செக் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு இடத்துல வண்டியை நிறுத்தி கார்த்திக்கு கால் பண்ணுறாங்க சண்மதி. என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லி கார்த்திக் கேட்க, நான் ஒரு ரெஸ்டாரண்ட் போகிறேன், நம்ம ஆஃபீஸில் பக்கத்தில் இருக்கிற ரெஸ்டாரண்ட் போகிறேன், அங்கே நீங்களும் வந்துருங்க, என்ன இந்த அசோக் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துட்டுருக்கான், அவனை இன்னிலேருந்தே கட் பண்ணி விடணும் அப்படின்னு சண்மதி சொல்ல ஓகேன்னு சொல்லிடுறாங்க கார்த்திக்கும். சரின்னு ரெஸ்டாரண்ட் போய் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சண்மதி. அப்போது அசோக் வந்து சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்க. அது அப்படியே சர்ப்ரைஸ் ஆகுற மாதிரியே புதுசாக பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க சண்மதி. என்ன சண்மதி ஆஃபீஸ் போகாமல் எங்கே வந்து உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, நானும் என் பாய் ஃப்ரெண்டும் இந்த ரெஸ்டாரண்ட்டில் தான் மீட் பண்ணுவோம், அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு டைம் கிடைக்கும் போது கூட இந்த மாதிரி தான் மீட் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்ல, பொய் சொல்லாத, இல்லாத ஒன்று எதுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க, நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு அசோக் சொல்லிட்டு இருக்க கரெக்டாக கார்த்திக் வராங்க. அங்கே பாரு அதுதான் என் பாய் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி சண்மதி காட்ட கார்த்திக் ரொம்ப ஸ்மார்ட்டாக வந்து நிற்கிறாங்க. அப்போது சண்மதி கிட்ட கார்த்திக் ரொம்ப க்ளோஸாக பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் சண்மதி அசோக் யாருங்கிற இன்ட்ரோ கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திகை இன்ட்ரோ கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் ஷேக் ஹேண்ட் கொடுத்து அப்படியே இன்ட்ரடியூஸ் ஆகிக்கிறாங்க. கார்த்திக் பயங்கரமாக தாறுமாறாக இங்கிலீஷ் எல்லாம் பேசுகிறாங்க அவங்கக்கிட்ட. இதை பார்த்து சண்மதி அப்படியே ஸ்டன் ஆயிடுறாங்க. சரி நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு அசோக் கேட்கவும், நான் ஆர்ஆர் கம்பெனியோட எம்டி அப்படின்னு கார்த்திக் சொல்லவும் அப்படியே ஆடி போயிடுறாங்க சண்மதி. அது ரொம்ப பெரிய கம்பெனியாச்சே அப்படின்னு அசோக் கேட்க, ஆமாம், அங்கே தான் நான் எம்டியாக இருக்கேன் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, ஓகேங்கிறாங்க அசோக்கும். சரி நீங்கள் கல்யாணத்துக்கு கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்ல சரின்னு அசோக்கும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் சண்மதியும் ரொம்ப இந்த நடிப்பு ரியலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரியலைஸ் பண்ணுறாங்க. சண்மதி இது உன்னை பொறுத்தளவுக்கு நடிப்பான கூடிய சீக்கிரமே இது உண்மையாகும் அப்படின்னு யோசிக்கிறாங்க கார்த்திக். இவன் இதுக்கு மேலே என் வழியிலேயே வரமாட்டான் அப்படின்னு சண்மதி சொல்ல கார்த்திக்கும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.